அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹ் மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதீ தஸ்அலூன பிஹி வல் அர்ஹம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மத் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பிதா குல்ல பிதாத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது பெருமாளானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது பிதாத் என்றும், ஒவ்வொரு பிதாத்தும் நம்மை வழிகேடை கொண்டு போய் சேர்க்கும் என்றும், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையில் ஆரம்பம் செய் கூறி ஆரம்பம் செய்தது போல் நானும் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னா புத்தாண்டு. அதாவது இன்னைக்கு நம்ம ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேற்று இரவு, அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு ஜனவரி ஒண்ணு, இது ரெண்டும் சேரக்கூடிய இணையக்கூடிய நாள் பன்னெண்டு மணி. அந்த நாள்ல வந்து பன்னெண்டு மணி அளவுல வந்து மக்கள் வே வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு மதங்களுடைய மதங்களுடைய மக்கள் வந்து ஆஹ் ஒன்றிணைந்து ஆஹ் பாட்டு கச்சேரிகள், ஆஹ் மத்த ஆட்டம் பாட்டம், ஆஹ் உணவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பின்பற்றதை நம்ம பாக்குறோம். இது எதுக்கு? ஒரு வருஷம் பிறக்குது, இதை வந்து அதுல வந்து இதெல்லாம் நாங்க பண்றாங்க, இது எதுக்கு நடக்குது அப்படின்றது நமக்கு ஏதாவது யாருக்காவது ஒரு ஐடியா இருக்கா? இது எதை இது எதை காரணமா வச்சு நடக்குது தெரியாது. ஏன்னா நம்ம மக்களும் தான் அதுல இருக்கிறாங்க. நம்ம மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா புத்தாண்டு கொண்டாட்டம் கிடையாது அப்படின்னு சொல்லிருச்சு. அப்ப நம்ம மக்களும் இதுல பாக்குறோம், ஏன் அதை போய் கொண்டாடுறாங்க? ஏன்னா வந்து நம்ம மக்கள்கிட்ட கேட்டோம்னா என்ன ஒரு வருஷம் பிறக்குது, அதை நான் கொண்டாடு அதை கொண்டாட கூட இல்ல, அதுல வந்து நான் ஹாப்பி நியூ இயர் அனுப்புறேன், ஒரு ஸ்டேட்டஸ் போடுறேன், வருஷத்துல நடந்த அவ்வளோத்தையும் வந்து ஒரு ஒரு வீடியோவா பண்ணி போடுறேன், இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு புது வருஷம் வருது, அதை ஜாலியா என்ஜாய் பண்றேன், ஃபர்ஸ்ட் வருஷத்தின் முதல் நாள் நான் சந்தோஷமா இருக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய மக்களை நம்ம பாக்குறோம். இது நம்ம மத மக்களே கேட்கக்கூடியதான். இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இன்னைக்கு நான் என் தலைப்பா கொண்டு வந்திருக்கேன். நம்ம புத்தாண்டு கொண்டாடலாமா? புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லலாமா? முதல்ல புத்தாண்டுனா என்ன? அதாவது ஆங்கில புத்தாண்டு புத்தாண்டு அப்படிங்கிறதுனா என்னன்னா, இந்த கிறிஸ்துவ மதத்தின் மதத்தின் கடவுளாக வணங்கப்படுறாங்கல்ல இயேசு அப்படிங்கிறவர், அவரு வந்துட்டு புறன் பிறந்ததுல இருந்து எட்டாவது நாளாக இந்த நாள் வந்து கணக்கிடப்பட்டு ஒரு ஒரு பேர் சூட்டு விழா மாதிரியோ ஏதோ ஒரு அவங்க வச்சு அவங்க வந்து அதுதான் வந்து கரு அடிப்படையா வச்சு அந்த நாளை வந்து கொண்டாடுறாங்க, வருஷ பிறப்பு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஆக மொத்தத்துல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது நம்ம நம்மளை சார்ந்த பண்டிகை கிடையாது. முதல் விஷயம், இதுலயே நம்ம வந்து அவுட் ஆயிடணும். ரெண்டாவதா, ஈசா அலைஹி வஸல்லம் தான் அவங்க இயேசு அப்படின்னு நினைச்சு வணங்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பிற்கோ அவங்க வந்து கொல்லப்பட்டிருக்கோ இருந்ததுக்கோ எந்த ஒரு ஆதாரமுமே அங்க வந்து கிடையாது. அப்போ இரண்டாவதுலயும் அவுட்.
அந்த விஷயம் கிடையாது. அப்போ ரெண்டு விஷயத்திலையும் நம்ம நமக்கு தெளிவா தெரியுறது என்னன்னா, புத்தாண்டு கொண்டாட்டம் கிறிஸ்துவ மத நம்பிக்கையின் அடிப்படையில உருவாக்கப்பட்டது, அதை நாம் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். இதுக்கு ஒரு ஹதீஸ் அழகா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அபூதாவூத்ல மூவாயிரத்தி ஐநூத்தி பதிமூணாவது ஹதீஸா சொல்றாங்க, ஒரு சமூகத்தினருக்கு ஒப்பாக நடப்பவர் அவர்களை சேர்ந்தவர் ஆவார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு நமக்கு வந்து ஹதீஸ் மூலியமா தெரியுது. அப்போ பிறந்த நாள் கொண்டாடுறதோ, இந்த மாதிரி புத்தாண்டு கொண்டாடுறதோ, இந்த மாதிரி எது செஞ்சாலும் அவங்க மதத்தை நம்ம பின்பற்றவர்களாக ஆகிவிடுவோம். அப்ப நம்ம அவர்களை சார்ந்தவர்களாக ஆகிவிடுவோம். அல்ல அதுல இருந்து நம்ம காப்பாற்றக்கூடியவனாக இருக்கணும். மேலும் நம்ம வந்து புத்தாண்டு கொண்டாட்டம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு அறிவே இல்லாத செயலா இருக்கு. அதாவது ஒரு புதிய ஆண்டு தொடங்குது, நம்ம வந்து இதுக்கு வந்து நான் வந்து இனிப்பு வழங்கி கொண்டாடணும். அப்படி அந்த இனிப்பை வழங்கி இனிப்பு சாப்பிட்டு தொடங்குற அளவுக்கு அதுல என்ன நல்லதா இருக்கு? இனிப்பு இனிப்பு ஒரு ஆண்டை இனிப்பு வச்சு சாப்பிட்ட ஆரம்பிச்சா மீதி வரை எல்லா பன்னெண்டு மாசமும் நல்லா இருக்குமா? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நல்லா இருக்குமா? இதுதான் மக்களுடைய நம்பிக்கையா இருக்கு. புத்தாண்டு அன்னைக்கு அழுவக்கூடாது, புத்தாண்டு அன்னைக்கு தூங்கக்கூடாது, தூங்கணும் வருஷம் ஃபுல்லா சோம்பேறியா இருப்பேன், கோவப்படக்கூடாது, வருஷம் ஃபுல்லா கோவமா இருக்கும். இப்ப வேற ஒரு புது ட்ரெண்ட், பன்னெண்டு திராட்சை எடுத்து போய் கட்டில் கடியில உட்காந்து தின்னுங்க, ஒண்ணு ஒண்ணா சொல்லி தின்னுங்க, ஒரு ஒரு மாசத்துக்கு நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன். எந்த அளவுக்கு நம்ம மூட நம்பிக்கையை நோக்கி சென்றுட்டு இருக்கோம்னு எனக்கு தெரியல. அதாவது நம்ம இந்த விஷயத்துக்கு வந்து கஷ்டப்படணும், அழுவணும் உட்காந்து. என் வாழ்க்கையில ஒரு வருஷம் கம்மியாயிருச்சு, நான் இன்னும் எதுவுமே செய்யல, நான் எல்லா வக்தையும் தொழுவல, எல்லா குரானையும் ஓதி முடிக்கல, ஒழுங்கா முப்பது நோம்பு நிறைவேற்றல, ஜக்காத் கொடுக்கல, வச்சிருக்க பொருளுக்கு ஜக்காத் கொடுக்கல, ஹஜ் செய்யல, இதெல்லாம் மக்களுக்கு நினைவாக இல்லை. புத்தாண்டத்தை புத்தாண்டை வந்து இனிப்பா ஆரம்பிச்சா அந்த வருடம் ஃபுல்லா இனிப்பா இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கை. இது வந்து மற்ற மத சகோதரர்களுக்கு மட்டும் ஃபாலோ பண்றது கிடையாது, பெரும்பாலான அளவுல நம்ம மக்களும் இதுல இருக்கிறாங்க. அதாவது இஸ்லாம் நமக்கு இரண்டு நாட்களையே கொண்டாடுறதுக்குரிய நாட்களாக ஆகியுள்ளது. இது என்னென்ன நாள்? ஒண்ணு நோன்பு பெருநாள், இன்னொன்னு வந்து ஹஜ் பெருநாள். இதை தவிர்த்து நம்ம மத மதத்துல முஹர்ரம்கோ எதுக்குமே வந்து ஆஹ் அனுமதி கிடையாது, கொண்டாடுறதுக்கு அனுமதி கிடையாது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தார்கள். மதீனத்து மக்களுக்கு இரண்டு நாட்கள் பெருநாட்களாக இருந்தன. அதில் அவர்கள் விளையாடுவார்கள். இந்த இரண்டு நாட்களுக்கும் என்ன சிறப்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அறியாமை காலத்தில் நாங்கள் அந்த இரண்டு நாட்களிலும் விளையாடுவோம் என்று மக்கள் கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விரண்டையும் விட சிறந்தது, அவ்விரண்டையும் அவ்விரண்டை விட சிறந்ததை அவ்விரண்டிற்கும் பதிலாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். அவை ஹஜ் பெருநாளும் நோன்பு பெருநாளும் என்று கூறுறாங்க. இது அபுதாவுதுல ஆஹ் nine hundred and fifty nine ஹதீஸா வந்து பதிவிட்டிருக்காங்க. அதாவது இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நமக்கு ரெண்டே ரெண்டு நாட்கள் தான், நான் முன்பே சொன்ன மாதிரி ஒன்னு ஹஜ் பெருநாள், இன்னொன்னு நோன்பு பெருநாள், வேற எந்த நாட்களும் கிடையாது. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன அறிஞ்சுக்கணும்னா, இந்த ரெண்டு நாட்களுக்கு மட்டும்தான் நம்ம கொண்டாடுறதுக்கு அனுமதி, வேற எந்த நாட்களையும் கொண்டாடுறதுக்கு அனுமதி கிடையாது. பிறந்தது, பெயர் சூட்டுறது, நடக்கிறது, காது குத்துறது, இன்னும் எல்லாத்துக்குமே இப்ப எல்லாத்துக்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எந்த வகையான கொண்டாட்டமே நமக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து என்னன்னா மேலை நாட்டு கலாச்சாரம் தான். அது நம்ம நாட்டுல வந்து கிடையாது, முன்னாடி நம்ம நாட்டுல கிடையாது. இந்த மேலை நாட்டு கலாச்சாரம் நம் நாட்டில் ஊடுருவியதன் விளைவுதான் அன்றைய நள்ளிரவில் விபச்சாரமும் அதுவும் தலைவிரித்து ஆடுகின்றது. ஆண்களும் பெண்களும் ஒழுக்கம் கெட்டு நடக்கின்ற கேவலம் இந்நாளில் தான் அரங்கேறுகிறது. ஆஹ் வருஷத்தை ஆரம்பிக்கும் போது அவன் எப்படி தெரியுமா ஆரம்பிப்பான்? ஃபுல் போதை தான். ஆரம்பிக்கும் போதே ஒண்ணுமே தெரியாம தான் ஆரம்பிக்கிறானே, தலைகால் புரியாம தான் அவன் வருஷத்தையே ஆரம்பிக்கிறான். அப்புறம் இந்த வான வெடி இதெல்லாம் பலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி என்ன பண்றான்? வருஷத்தை எப்படி தெரியுமா ஸ்டார்ட் பண்றான்? நல்லா வெடிச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு ஒரு மாசத்துல பத்து மாடு சாவும், ஒரு ரெண்டு மாசத்துல பத்து கிளி அதனால சாவும், வருஷம் இல்ல அதனால பாதிக்கப்பட்ட மனுஷனை சேர்ந்து சேர்த்துருவான். அவ்வளவுதான். இப்படி இதுதான் புத்தாண்டு. இப்படி நாசமாக போகக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த புத்தாண்டுல தான் நடக்குது. இவ்வளவு அனாச்சாரங்களும் புத்தாண்டு என்ற பெயரிலேயே நடக்கின்றது. அதனால நம்ம புத்தாண்டு கொண்டாட்டத்தை தவிர்க்கணும். புத்தாண்டு கொண்டாட்டம் மார்க்கத்திற்கு மாற்றமான காரியம் அப்படிங்கிறதுனால அதுக்கு வாழ்த்து சொல்வதும் கூடாது. நீ நான் என்ன வாழ்த்து மட்டும் தானே சொல்றேன், கொண்டாட செய்யறேன், நீ வாழ்த்து சொன்னாலே அது ஆதரித்ததாக ஆகிவிடும். அதனால் அதையும் தவிர்க்க வேண்டும்.
இப்போ ஆங்கில புத்தாண்டு நீங்க கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அதாவது இந்த அஹ், நம்மளோட இங்கிலீஷ் நியூ இயர் வருட பிறப்பை வந்து நீங்க வந்து கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. தமிழ் புத்தாண்டு கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. நம்ம முஹர்ரம்க்கு எல்லாருக்கும் விஷ் பண்ணலாம்ல, கேக் வெட்டி அஹ், வெடி வெடிச்சு எல்லாமே பண்ணலாம்ல. முஹர்ரம்க்கு பிரியாணி செஞ்சு பள்ளிவாசல் எல்லாம் டெக்கரேட் பண்ணி ரெண்டு ரக்கா தொழுது, அதுவும் தப்பு தான். ரசூல்லா வழி காட்டல. ரசூல்லா ரெண்டே ரெண்டு நாட்கள் தான் கொண்டாடக்கூடிய நாட்களாக நமக்கு ஆக்கியிருக்காங்க. இது இது பு- இந்த புத்தாண்டு கொண்டாடக்கூடாதுன்னா எந்த புத்தாண்டுமே நீ கொண்டாடக்கூடாது. முஹர்ரமும் தப்பு தான். முஹர்ரம் அன்னைக்கு நீ நோன்பு வைக்கிறியா, அவ்வளவுதான், அதோட நிப்பாட்டிக்கோ. தொழுவுறியா, நீ டெய்லியும் தொழுவுற மாதிரி தொழுவு. முஹர்ரம்ல நான் வந்து புது புத்தாண்டு, நான் அரபிக் புத்தாண்டு நான் நல்லா ஆரம்பிக்க போறேன், அதுவும் அனாச்சாரம் தான், பித்தாத்து தான். முதல் பிறை அன்று புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறுவது நம்ம வழக்கத்துல நிறைய இடம் இருக்கு. முஹர்ரமோட முதல் பிறையில போய் எல்லாருக்கும் happy Muharram, happy Muharram, happy Arabic new year, இதுவும் அனாச்சாரம் தான், செய்யாதீங்க. அடுத்த ஆண்டுல இருந்து ம- அல்லாஹ் நம்ம இதுல இருந்து தான் தவிர்க்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மள ஆக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த பயான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிற மத கலாச்சாரம், அதிலிருந்து அல்லாஹ் நம்மளை தவிர்க்கக்கூடியவனாக இருக்கு, இ- தவிர்க்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். அல்லாஹ் கிட்ட அதுக்காக அதிக அதிகமா பிரார்த்தனை செய்யுங்க என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.